Hi guys, welcome to Baby Craft and Art Channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்துட்டு ஒரு challenge video தான். அதாவது சந்தோஷ் அப்படின்ற ஐடியிலேருந்து நம்ம சப்ஸ்கிரைபர் வந்துட்டு challenge video சொல்லியிருந்தாங்க ரெண்டு நாளைக்கு முன்னாடி. அதாவது சோப் பாக்ஸ் வச்சு ரீயூஸ் ஐடியா பண்ணுங்கள், அதுதான் உங்களுக்கு கொடுக்குற சேலஞ்சுன்னு சொல்லியிருந்தாங்க. ஓகேன்னு சொல்லிட்டு நான் வந்துட்டு ரெண்டு சோப் பாக்ஸ் எடுத்திருக்கேன். கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு வீடியோ போட, ரொம்ப ரொம்ப சாரி சொல்லிக்கிறேன். ஓகே, இப்போ வந்துட்டு வீடியோக்குள்ளே டேரெக்டாக போயிடலாம். அதுக்காக ஃபர்ஸ்ட் வந்துட்டு பார்த்திங்கன்னா நான் ரெண்டு சோப் பாக்ஸ் தான் எடுத்திருக்கேன். ஒன்று வந்துட்டு கொஞ்சம் பெரிய சைஸ், இன்னொன்று சின்ன சைஸ், அது மாதிரி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு மேலே வந்துட்டு க்ளோஸ் பண்ணுவோம் இல்லையா, அந்த பீஸை வந்துட்டு அந்த நாலு சைடும் இருக்கிறத நான் வந்துட்டு ரிமூவ் பண்ணிக்கிறேன். இது மாதிரி நீங்களும் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஓகே, இப்போ நான் கட் பண்ணிட்டேன். இது மாதிரி நீட்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். எடுத்ததுக்கப்புறம் இப்போ நான் மார்க் பண்ணி காமிக்கிறேன். அந்த மாதிரி வந்துட்டு நீங்களும் மார்க் பண்ணிக்கோங்க சுற்றிலையும். ஓகேவா? ஃபர்ஸ்ட் வந்துட்டு ஸ்கேல் வச்சு நீட்டாக மார்க் பண்ணிக்கலாம். அப்போ தான் கட் பண்ணும்போது நமக்கு அழகாக வந்துட்டு கிடைக்கும். இப்போ நான் மார்க் பண்ணியிருக்கேன் இல்லையா, அதே மாதிரி மார்க் பண்ணியிருக்க இடத்துல எல்லாத்துலேயும் நம்ம வந்துட்டு கட் பண்ணிக்கலாம் நீட்டாக. பாக்ஸ் வந்துட்டு சைஸ் எது வேணாலும் எடுத்துக்கோங்க. ஆனால் ஒன்று வந்துட்டு பெரிய சைஸ், இன்னொன்று வந்துட்டு சின்ன சைஸ் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து எடுத்துக்கலாம். ஓகே, இப்போ நான் நீட்டாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். நைஃப் யூஸ் பண்ணுறதா இருந்தால் பார்த்து சேஃப்டியாக யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ வந்துட்டு நான் சுற்றிலே கட் பண்ணிட்டேன். நமக்கு பார்க்குறதுக்கு ஒரு வீடு மாதிரி இந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ அதே மாதிரி அந்த சின்ன சோப் பாக்ஸே நான் வந்துட்டு கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ ரெண்டு பாக்ஸையும் அழகாக கட் பண்ணி எடுத்துட்டோம். நெக்ஸ்ட் வந்துட்டு அந்த பாக்ஸ் தெரியாமல் பேப்பரை வச்சு ஃபுல்லாக கவர் பண்ணணும். அதுக்காக நான் ரெட் கலர் பேப்பர் தான் எடுத்திருக்கேன். நான் எந்த மாதிரி கவர் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நீட்டாக நான் வந்துட்டு காமிச்சிருக்கேன். அதில் வந்துட்டு பார்த்திங்கன்னா ஒரே ஒரு சோப் பாக்ஸ் மட்டும் நான் உங்களுக்கு ஃபுல்லாக கவர் பண்ணி காமிக்கிறேன். இது மாதிரி லைட்டாக க்ளூ அப்ளை பண்ணிவிட்டு அந்த கட் பண்ண பீஸ்லேயே ஒரு பீஸ் எடுத்து நல்லா வந்துட்டு இந்த மாதிரி தேய்ச்சி விடுறதுக்காக யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா தேய்ச்சி விட்டு இந்த மாதிரி வந்துட்டு ஒட்டிக்கலாம். ஒட்ட ஒட்டிட்டு ஒட்டிட்டு வந்துட்டு பார்த்திங்கன்னா நான் மேலே வந்து கை வச்சு லைட்டாக இழுத்து விடுவேன். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும்னு நினைக்கிறேன். மேலே ஒரு பாக்ஸ் ஷேப்க்கு வந்துட்டு கிடச்சிடும். அந்த மாதிரி நீங்களும் மடிக்கும் போது மேலேயும் வந்துட்டு இழுத்து விட்டுக்கோங்க. அது எதுக்கு அப்படின்னா நம்ம கட் பண்ணும்போது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இப்போ ஃபுல்லாக ஒட்டிட்டோமா, ஒட்டினதுக்கப்புறம் இப்போ நான் கட் பண்ணுறேன் இல்லையா, அந்த நான் மடித்து விட்ட இடத்துல தான் கரெக்டாக கட் பண்ணுவேன். அது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு, அதனால தான். இப்போ பார்த்தீங்கன்னா இது மாதிரி ஃபுல்லாக ஒட்டினதுக்கப்புறம் நான் சுற்றியில் இந்த மாதிரி அந்த பாக்ஸ் மாதிரி வந்துட்டு கட் பண்ணிக்கிறேன். சென்டராகவும் கரெக்டாக அந்த முக்கோணம் மாதிரி சென்டராக ரெண்டு பக்கம் இருக்கு இல்லையா, அந்த இடத்துலேயே கரெக்டாக வந்துட்டு ஒரு கட் பண்ணிக்கலாம். பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இதை ஃபுல்லாக அப்படியே உள் பக்கமாக ஒட்டிடலாம். லைட்டாக கம் அப்ளை பண்ணி அப்ளை பண்ணி இந்த இடத்துல மட்டும் இந்த மாதிரி கட் பண்ணி நம்ம வந்துட்டு ஒட்டிக்கலாம். ஒட்டுறது எப்படின்னு சொல்லிட்டு தான் வந்துட்டு ஒன்று மட்டும் உங்களுக்கு நான் நீட்டாக ஒட்டி காமிச்சிருப்பேன். இல்லை தெரியும் அப்படின்றவங்க வந்துட்டு ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ பாருங்கள் நான் வந்துட்டு ஃபுல்லாகவே ஒட்டிட்டேன். இது மாதிரி தான் லாஸ்ட்டாக பேக் சைட்லேயும் வந்துட்டு ஃபுல்லாக கவர் பண்ணிக்கலாம். அதையும் வந்துட்டு எந்த மாதிரின்னு சொல்லிட்டு நான் காமிச்சிருப்பேன். இந்த மாதிரி க்ளூ அப்ளை பண்ணிவிட்டு பேப்பரில் கீழே அப்படியே வந்துட்டு வச்சிடலாம். வச்சுட்டு சுற்றியே இருக்க பேப்பரை ஃபுல்லாக அப்படியே கட் பண்ணி ரிமூவ் பண்ணிட்டோம் அப்படின்னா சிம்பிளாக வந்துட்டு முடிஞ்சிடும்.
ஓகே ஓகே இப்போ நான் கட் பண்ணிட்டேன்னா இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா பெரிய பாக்ஸ் மட்டும்தான் க்ளோஸ் பண்ணியிருக்கோம். இதே மாதிரியே சின்ன பாக்ஸையும் நான் வந்துட்டு ரெடி பண்ணிக்கிறேன். கலர் வந்துட்டு பேப்பர் மட்டும் வேறு கலர், ஓகேங்களா? உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ரெண்டு கலர் நீங்கள் சூஸ் பண்ணி ஒவ்வொன்றும் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்ம ட்ரெஸ் எல்லாம், அதாவது ஷர்ட்லாம் வாங்கணும்னா அதுக்குள்ளே ஒரு அட்டை இருக்கும் இல்லையா, அந்த அட்டை தான் இது. அதை கூட நம்ம வேஸ்ட் பண்ண தேவையில்லை. நான் வந்துட்டு அது மாதிரி ஒரு அட்டை எடுத்துகிட்டு இந்த மாதிரி வந்துட்டு கட் பண்ணிக்கிறேன். நமக்கு அந்த சைடு ப்ளைனாக பாக்ஸ் மாதிரி இருக்கு இல்லையா, அந்த பீஸ் மட்டும் தேவைப்படும். இந்த மாதிரி அட்டையெல்லாம் வந்துட்டு தூக்கி போட்டுறாதீங்க, பத்திரமா எடுத்து வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நிறைய கிராஃப்ட்டுக்கு வந்துட்டு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ லென்த் வந்துட்டு ரொம்ப கொஞ்சம் பெருசாக இருக்கனால கொஞ்சம் வந்துட்டு நான் பீஸை வந்துட்டு கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ நான் மார்க் பண்ணேன் இல்லையா, அந்த இடத்துல கட் பண்ணிட்டேன். இப்போ இந்த சைஸ்க்கு மட்டும் நமக்கு போதும், ஓகேங்களா? ஓகே, இப்போ வந்துட்டு ஏதாவது ஒன் பக்கம் வந்துட்டு ஃபுல்லாக இது மாதிரி க்ளூ அப்ளை பண்ணி அந்த அட்டையை வச்சு நான் அந்த மாதிரி நல்லா தேய்ச்சி விட்டுக்கிறேன். அப்போ தான் க்ளூ எல்லா பக்கமும் அப்ளை ஆகும். ஓகே, நெக்ஸ்ட்டு ஒரு பிளாக் கலர் பேப்பர், அதாவது A four sheet size paper, colour paper ஒன்று எடுத்திருக்கேன். அதில் வந்துட்டு இந்த கார்ட் சாரி பேப்பரில் ஃபுல்லாகவே க்ளூ அப்ளை பண்ணோம் இல்லையா, அந்த அட்டையை அப்படியே வந்து அதில் ஒட்டிடலாம். சைடில் சுற்றிலே கொஞ்சம் கேப் இருக்கணும், ஓகேங்களா? அந்த மாதிரி பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு இந்த இந்த கார்னரில் நான் வந்துட்டு ஒரு பாக்ஸ் மாதிரி கட் பண்ணியிருப்பேன், அதே மாதிரி சுற்றிலே கட் பண்ணுங்கள். ஒன்றும் இல்லை, நம்ம அட்டை போடுவோம் இல்லையா புக்குக்கெலாம், அந்த மாதிரி சுற்றிலையும் நம்ம வந்துட்டு க்ளூ அப்ளை பண்ணி எடுத்து ஒட்டிடலாம். நாலு சைடும் உள்ள கட் பண்ணுறோம், சைடில் ஃபுல்லாக க்ளூ அப்ளை பண்ணுறோம், அப்படியே உள் பக்கமாக பார்த்து நம்ம ஒட்டி விட்டுறோம், ஓகேவா? அவ்வளோதான், சிம்பிள். நம்ம புக்கு அட்டை போடுவோம் இல்லையா, அந்த மாதிரி தான். ஓகே, இப்போ நான் இது மாதிரியே வந்துட்டு சுற்றிலே ஒட்டிக்கோங்க. நான் ரெண்டு சைடு மட்டும் ஒட்டி காமிச்சிருப்பேன் எப்படி ஒட்டணும்னு சொல்லிட்டு. ஓகே, இப்போ நான் சுற்றிலே ஒட்டினதுக்கப்புறம் நமக்கு ஒரு பிளாக் போர்டு மாதிரி வந்துட்டு செம்ம க்யூட்டாக அழகாக வந்துட்டு கிடச்சிடும். இப்போ இந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ ஃப்ரண்ட்டில் இந்த சைடு வந்துட்டு தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம் ஃபுல்லாக. ஓகே, அதை ஓரமாக வச்சிடலாம். நெக்ஸ்ட் வந்துட்டு எல்லோ கலர் ஷீட்டு, அதாவது அதை ரவுண்ட் ஷேப்பில் நான் வந்துட்டு கட் பண்ணி எடுத்திருக்கேன். அதாவது நார்மலாக நம்ம ரோஸ் ஃப்ளவர் வந்துட்டு மேக் பண்ணுவோம் இல்லையா, ஷார்ட்ஸில் நிறைய கிராஃப்டில் வீடியோஸ்லலாம் வந்துட்டு நம்ம இதை ஷேர் பண்ணியிருப்பேன். அந்த மாதிரி தான் இது. நம்ம நார்மலாக ஃப்ளவர் மேக் பண்ணுற மாதிரி தான் இருந்தாலும் தெரியாதவங்களுக்கு பார்த்துக்கணுன்றதுக்காக கொஞ்சம் ஸ்லோவாக தான் காமிச்சிருப்பேன். அதனால் பார்த்து பொறுமையாக பண்ணிக்கோங்க. ரவுண்ட் ஷேப்போட சைஸ் கேட்டிங்கன்னா அந்த சைஸ் எல்லாம் எதுவும் கிடையாது. நீங்கள் ஒரு வளையல் ஷேப்போ இல்லை வந்துட்டு என்ன ஷேப் வேணாலும் நீங்கள் ஷேப் கிடையாது, என்ன சைஸ் வேணாலும் நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஃப்ளவர் உங்களுக்கு எந்த சைஸில் வேணுமோ நீங்கள் அந்த சைஸில் எடுத்துக்கோங்க. இப்போ அதே மாதிரி கொஞ்சம் ஃப்ளவர் நான் மேக் பண்ணியிருக்கேன். குட்டியாக பெருசாக உங்களுக்கு என்னென்ன சைஸில் வருதோ நீங்கள் அந்தந்த சைஸில் வந்துட்டு பண்ணிக்கோங்க. ஓகே, ஓரமாக வச்சிடலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா லீஃப் கட் பண்ண போகிறோம். கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக, அதாவது லென்த்து பெரிய லீஃபாக கட் பண்ண போகிறோம். அதுக்காக பார்த்தீங்கன்னா நான் க்ரீன் கலர் லென்த்தாக பேப்பர் எடுத்து இப்போ நான் எந்த மாதிரி மடிச்சோன்னா அது மாதிரி மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு இப்போ ஓரத்தில் லைட்டாக இந்த மாதிரி கோடு போட்டுக்கோங்க. போட்டுட்டு அதில் ஃபுல்லாகவே நான் லீஃப் தான் வரைய போகிறேன். நான் எந்த மாதிரி வரைஞ்சிருக்கேன்னு சொல்லிட்டு ஃபுல்லாக வரைஞ்சிட்டு உங்களுக்கு எடுத்து காமிக்கிறேன், அப்போ நல்லாவே தெரியும்.
ஓகே, இப்போ உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஸ்டாப் பண்ணி பார்த்து வரைஞ்சிக்கோங்க. அது மாதிரி வரைஞ்சிட்டு ஃபுல்லாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு ரெண்டு லீஃப் வந்துட்டு கிடச்சிருக்கும். என்ன நம்ம மடிச்சிருந்தோம் அந்த மாதிரி எந்த எத்தனை டைம் மடிச்சிருக்கோமோ அத்தனை டைம் வந்துட்டு நமக்கு லீஃப் கிடைக்கும். ஓகேவா? நான் நாலு டைம் மடிச்சிருப்பேன், அதனால் நமக்கு ரெண்டு வந்துட்டு கிடச்சிருக்கும். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். மேலே வந்துட்டு சென்டர் அட்டாச் ஆகிருக்கும். அதை நம்ம கட் பண்ணிக்கலாம். ஓகே, நமக்கு வந்துட்டு இப்போ இந்த மாதிரி ரெண்டு லீஃப் கிடச்சிருக்கும். இதே மாதிரி என்ன பண்ண போகிறோம்னா அந்த லீஃப் எல்லாம் அழகாக தெரியறதுக்காக ஸ்கேல் வச்சு இது மாதிரி இதழ் நல்லா வளைச்சி விட்டோம்னா பார்க்க லீஃப் அழகாக இருக்கும். இதே மாதிரி நான் ஏற்கனவே வந்துட்டு ரெண்டு பண்ணி வச்சுருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ நீங்கள் பண்ணிக்கோங்க. சும்மா இல்லை நாலு மட்டும் கூட போதும். ஓகேவா? ஓகே, இப்போ ஓரமாக வச்சிடலாம். நெக்ஸ்ட் வந்துட்டு ஃபுல்லாக நம்ம ரெடி பண்ண போகிறோம். என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா அந்த கார்ட்போர்டில் கார்ட்போர்டு இல்லை அந்த அட்டையில் மேலே வந்துட்டு இப்போ நான் ரெண்டு சைடு பென்சில் வச்சு மார்க் பண்ணேன் இல்லையா, அந்த இடத்துல வந்துட்டு ஹோல்ஸ் போட்டுக்கலாம். சும்மா நார்மலாக இந்த மாதிரி ஏதாச்சும் வச்சு லைட்டாக குத்துனீங்க அப்படின்னு நல்லா திருகி விட்டீங்க அப்படின்னாலே ஹோல்ஸ் வந்துட்டு அழகாக விழுந்துடும். ஏன்னா அவ்வளோ கஷ்டப்பட்டு போட தேவையில்லை, இது கார்ட்போர்டு கிடையாது, சும்மா அட்டை தான் இல்லையா, அதனால் லேசாக பண்ணாலே வந்துடும். ஓகே, நெக்ஸ்ட் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த வீடு மாதிரி செஞ்சோம் இல்லையா, அது வீடு தான். அதை வந்துட்டு ஒட்டிடலாம் இந்த அட்டையில். என்ன மாதிரி ஒட்டுறதுன்னு நான் ஃபஸ்ட்டு வச்சு காமிச்சேன் இல்லையா, பெருசு வந்துட்டு மேலே, சின்னது வந்துட்டு கீழே கொஞ்சம் சைடான்னு சொல்லிட்டு வச்சுட்டு நம்ம அப்படியே கம் அப்ளை பண்ணி ஒட்டிடலாம். என்ன மாதிரி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு எனக்கே ஐடியா கிடையாது. அப்போதைக்கு டக்குன்னு யோசிச்சுட்டு எனக்கு என்னென்னலாம் தோணுதோ நான் அதெல்லாம் பண்ணியிருப்பேன். லாஸ்ட்டில் வந்துட்டு ஆனால் செம்ம க்யூட்டாக தான் அழகாக தான் இருந்தது. இப்போ அந்த சின்னதையும் வந்துட்டு நான் ஃபஸ்ட்டு வச்சுருந்தேன் இல்லையா, அதே இடத்துல இந்த மாதிரி ஒட்டிக்கிறேன். ஓகே, இந்த மாதிரி அழகாக ஒட்டியாச்சு. நெக்ஸ்ட்டு ஃபுல்லாக டெக்கரேஷன் வேலை தான். அந்த ஃப்ளவர் இருக்குது இல்லையா, நீங்கள் கலர்லாம் உங்கள் சாய்ஸ் தான். ஓகேங்களா? நான் வந்துட்டு எல்லோ கலர் பளிச்சுன்னு தெரியும் அப்படின்றதுக்காக நான் எடுத்திருக்கேன். அந்த ஃப்ளவரை வந்துட்டு அந்த வீட்டில் சென்டராக வந்துட்டு நான் ஒட்டிடுறேன். அதே மாதிரி இந்த சின்ன வீட்டில் ஒரு சின்ன ஃப்ளவர். ஓகே, இது மாதிரி ஒட்டினதுக்கப்புறம் அந்த லீஃப் இருக்கு இல்லையா, அந்த லீஃபில் கரெக்டாக சென்டரில் மட்டும் நம்ம கம் அப்ளை பண்ணால் போதும். சைடில் லீஃப்லலாம் ஒட்டணும்னு இல்லை, சென்டரை மட்டும் ஒட்டிட்டு இது மாதிரி ஓரத்தில் நேராக இருக்க மாதிரி பார்த்து ஒட்டிக்கலாம். உங்களுக்கு ஏதாவது ஐடியா இருந்தால் நீங்கள் டிஃப்ரெண்ட்டாக கூட ட்ரை பண்ணலாம். எனக்கு அப்போதைக்கு என்ன தோணுச்சோ நான் வந்துட்டு அங்கங்கே எடுத்து அந்த மாதிரி ஒட்டியிருப்பேன். ஆனாலும் அழகாக தான் இருந்தது. ரொம்பவே யோசிச்சு யோசிச்சு தான் வந்துட்டு பண்ணேன். நெக்ஸ்ட்டு அந்த ஃப்ளவரை வந்துட்டு அந்த லீஃபோட ஸ்டார்டிங் கீழே இருக்கு இல்லையா, அங்கே வந்துட்டு அந்த மாதிரி அழகாக ஒட்டிக்கலாம். ஃப்ளவர் வந்துட்டு நீங்கள் கலர் கலராக பண்ணுறதா இருந்தாலும் பண்ணிக்கலாம். நான் அப்படியே சும்மா ஒரே கலர்லேயே எல்லாத்தையும் பண்ணியிருப்பேன். நெக்ஸ்ட் அந்த லீஃப் எல்லாம் எங்கெல்லாம் ஒட்டணும்னு தோணுதோ நாங்கள்லாம் ஒட்டிட்டேன். இது வந்துட்டு லென்த்தாக இருக்கும். லாஸ்ட் ஒரு லீஃப் மட்டும் இந்த மாதிரி பாதியாக கட் பண்ணி இந்த மாதிரி வந்துட்டு ஒட்டியிருப்பேன். நெக்ஸ்ட் அந்த ஃப்ளவர் இன்னொன்று ஒன்று மட்டும் இருந்ததா, அதையும் எடுத்து நான் அந்த இடத்துல ஒட்டிக்கிட்டேன். ஓகே, இருந்த ஃப்ளவர் லீஃப் எல்லாத்தையும் ஒட்டினதுக்கப்புறமும் எனக்கு இன்னமும் வந்துட்டு ஏதாவது லுக்காக இருக்கணும்னு தோணுச்சு. அதனால நான் வந்துட்டு பார்த்திங்கன்னா மெட்டாலிக் பெயிண்ட் வந்துட்டு எழுதிட்டு எடுத்துக்கிட்டேன் கோல்டன் கலரில். எடுத்துகிட்டு அந்த வீட்டுக்கு மேலே அவுட்லைன் கொடுக்குற மாதிரி, அப்புறம் அந்த போர்டு ஃபுல்லாக அவுட்லைன் கொடுக்குற மாதிரி பண்ணால் இன்னும் கொஞ்சம் லுக்காக தெரியும் அப்படின்னு தோணுச்சு. அதனால ஃபுல்லாகவே பண்ணிக்கிட்டேன். உண்மையிலே வந்துட்டு லுக்காக தான் ரொம்பவே அழகாக தான் இருந்தது. இப்போ பாருங்கள், அந்த ரெண்டு வீட்டு மேலே அப்புறம் அந்த பிளாக் போர்டு சுற்றிலையும் வந்துட்டு நான் இது மாதிரி பண்ணிக்கிட்டேன். ரொம்பவே அழகாக இருந்துச்சு. நீங்கள் அது மாதிரி மெட்டாலிக் பெயிண்டில் வந்துட்டு உங்களுக்கு பிடிச்ச கலர், அதாவது நீங்கள் என்ன கலர் பெயிண்ட்டு இருக்கோ நீங்கள் அது கூட நீங்கள் ட்ரை பண்ணலாம். இதுதான் பண்ணணுன்ட்டு இல்லை, ஓகேங்களா? நான் வந்துட்டு மெட்டாலிக் பெயிண்ட்டு தான் எடுத்திருக்கேன். சுற்றிலையும் வந்துட்டு பண்ணிக்கிறேன். பிளாக் போர்டு சுற்றிலையும் ரொம்பவே அழகாக இருந்துச்சு. அப்படியே ஒரு லுக் கொடுத்துச்சு சூப்பராக, ஃபோட்டோ ஃப்ரேம் மாதிரி. ஓகே, ஃபினிஷ் பண்ணிட்டேன். அப்புறம் இந்த லீஃபை மட்டும் தூக்கி போடவே மனசு வரல. நம்ம பாதியாக கட் பண்ணோம் இல்லையா, அதையும் எங்கேயாச்சும் ஒட்டிடலான்னு சொல்லிட்டு மேலே லைட்டாக அந்த மாதிரி ஒரு கர்வ் ஷேப்பில் கட் பண்ணிவிட்டு அதையும் வந்துட்டு பார்த்திங்கன்னா கீழே சைடில் இந்த மாதிரி வந்துட்டு க்ளூ அப்ளை பண்ணி ஒட்டிட்டேன். எதுக்கு வேஸ்ட் பண்ணிக்கிட்டு தூக்கி போட வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒட்டிட்டேன். அழகாக தான் இருந்தது. ஓகே, டெக்கரேஷன் வேலை ஃபுல்லாக முடிஞ்சது. லாஸ்ட்டாக வந்துட்டு அந்த போர்டில் மிச்சம் இருக்கு இல்லையா, போர்டுனால ஏதாவது எழுதணும் இல்லையா, அதனால வந்துட்டு welcome board தான் நம்ம வந்துட்டு ரெடி பண்ணியிருக்கோம். ரொம்பவே க்யூட்டாக அதில் வந்துட்டு ஃபுல்லாக பிளாக் போர்டில் ஒயிட் கலரில் வச்சு எழுதுனா தானே அழகாக இருக்கும். அதனால் ஃபுல்லாக ஒயிட் கலர் பெயிண்ட் எடுத்துகிட்டு welcome to my home அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்துட்டு ஃபுல்லாக பெயிண்டில் எழுதிக்கிறேன். நீங்கள் வந்துட்டு அப்படியே கலர் கலராக அப்படியே கலர்ஃபுல்லாக இருக்கணும்னு சொல்லிட்டு கலர் கலராக பெயிண்டில் எழுதினாலும் ஓகே. நான் வந்துட்டு ஃபுல்லாகவே பார்த்தீங்க அப்படின்னா ஒயிட்லேயே எழுதியிருப்பேன். ரொம்பவே அழகாக இருந்தது. இப்போ பாருங்கள், நான் ஃபுல்லாகவே எழுதிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். அவ்வளோ அழகாக இருந்தது. ஓகே, அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம சப்ஸ்கிரைபர் நேம் வந்துட்டு சொல்லிடலாம். கிறிஸ்டினா அப்படின்றவங்க ஹாய் சொல்ல சொல்லியிருந்தாங்க. கிறிஸ்டினாவுக்கு வந்துட்டு ஒரு பெரிய ஹாய் சொல்லிடலாம். அப்புறம் சோபனா அப்படின்றவங்க வந்துட்டு எனக்கு உடம்பு சரியில்லாதப்ப மெசேஜ் பண்ணியிருப்பாங்க போல், உடம்பு எப்படி இருக்குது, நல்லா இருக்கீங்களா, நல்லா இருக்கீங்கன்னா அடுத்த வீடியோவில் வந்துட்டு சொல்லுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. ரொம்பவே நல்லா இருக்கேன். சோபனாவுக்கு ஒரு பெரிய ஹாய் சொல்லிடலாம். ஓகே, இப்போ வந்துட்டு ஃபுல்லாக எழுதி முடிச்சிட்டோம் இல்லையா. நெக்ஸ்ட்டு ஒரு சரடு கயிறுன்னு சொல்லுவோம் இல்லையா, அதுதான் எடுத்திருக்கேன். இது வந்துட்டு டுவெண்ட்டி ருபிக்கு தான் நான் வாங்கியிருந்தேன். நீங்கள் கிராஃப்ட் திங்ஸ் வீடியோவில் ரிவ்யூ வீடியோவில் பார்த்தா தெரியும். கொஞ்சமாக கட் பண்ணி எடுத்துகிட்டு இந்த ஹோல்ஸ் வழியாக நான் வந்துட்டு இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் வந்துட்டு உள் பக்கமாக விட்டுக்கலாம். விட்டுட்டு அந்த சைடு எடுத்துகிட்டு என்ன மாதிரி பண்ணணும், அந்த லீஃபுக்குள்ளே வந்துட்டு போகிற மாதிரி நல்லா உள்ளே தள்ளி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி வந்துட்டு மேலே நல்லா ஒரு ரெண்டு மூணு ரெண்டு நாட் மட்டும் போட்டுக்கோங்க டைட்டாக. நீங்கள் அதுக்கு பதிலாக வந்துட்டு மப்ளர் நூல் அந்த மாதிரி எது இருந்தாலும் எடுத்துக்கலாம். இந்த கயிறு தான் எடுக்கணுன்ட்டு இல்லை, என்ன இருக்கோ நீங்கள் அதை வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். எல்லாத்துக்குமே அப்படி தான் நான் சொல்லியிருப்பேன். எதுவுமே இல்லைன்னு சொல்லிட்டு நம்ம ட்ரை பண்ணாமல் இருக்க வேண்டாம். என்ன திங்ஸ் அது மாதிரி இருக்கோ அதை வச்சு நம்ம ட்ரை பண்ணி பார்த்துக்கலாம். ஓகே, not போட்டு மேலே அந்த மாதிரி வந்துட்டு கட் பண்ணிடலாம். இப்போ வந்துட்டு ரொம்பவே அழகாக நம்ம வந்துட்டு welcome board தான் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். அவ்வளோ க்யூட்டாக ரெடி ஆகிடுச்சு. இங்கேயே வச்சு பார்த்துட்டு இருக்கிறத விட நம்ம மாட்டி விட்டு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி வந்துட்டு பார்த்திங்கன்னா அந்த வீட்டுக்கு மேலே நீங்கள் இந்த மாதிரி எது வேணாலும் வைக்கலாம். ஃப்ளவர் இந்த மாதிரிலாம் வந்துட்டு கடையில் டேரெக்டாக விற்கும் இல்லையா, நீங்கள் அது மாதிரி வச்சு வச்சுட்டிங்க அப்படின்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதுக்காக தான் மேலே வந்துட்டு நான் ஓப்பனாக விட்டுருந்தேன். என்கிட்ட வந்துட்டு சுத்தமாக அது எல்லாமே காலி ஆகிடுச்சு. இந்த ஒரே ஒரு புல் மாதிரி மட்டும்தான் இருந்துச்சு. அதை வச்சு சும்மா நான் உங்களுக்கு செஞ்சு அதாவது சொல்லி காமிச்சிட்டு இருக்கேன். இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் புல் மாதிரி இருந்தாலும் ஓகே, அதை விட இந்த ஃப்ளவர் மாதிரிலாம் இருக்கும் இல்லையா, அது மாதிரி ரெண்டு வீட்டுக்கு மேலேயும் வச்சு விட்டிங்க அப்படின்னா அவ்வளோ அழகாக இருக்கும். நான் அதுக்காக தான் வெயிட் பண்ணேன், இந்த கிராஃப்ட்டுக்கு அதை வாங்கிட்டு நான் பண்ணி காமிக்கலான்னு சொல்லிட்டு. ரெண்டு நாள் ஆகிடுச்சு வாங்கவும் இல்லையா, சரி டைம் ஆகிடுச்சு நம்ம சொல்லிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்துட்டு இன்றைக்கி வீடியோ வந்துட்டு பண்ணிட்டேன். மேலே வந்துட்டு நீங்கள் ஃப்ளவர் வச்சுக்கோங்க, ஓகேங்களா. நான் எந்த மாதிரி வைக்கணும்னு வந்துட்டு அந்த புல் மாதிரி இருக்குல்ல அதை வச்சு காமிச்சிருக்கேன். ஓகே, இப்போ அவ்வளோதான், ஃபுல்லாக முடிஞ்சது. நம்ம மாட்டி பார்க்கலாமா? இப்போ பாருங்கள், வீட்டில் மாட்டிட்டேன், அவ்வளோ அழகாக இருக்குது. முன்னாடி வந்துட்டு அந்த நூல் வர மாதிரி நான் வச்சு காமிச்சிருந்தேன் இல்லையா, அது வந்துட்டு நான் இப்போ பேக் சைடு வர மாதிரி வச்சுட்டேன். அதை கலட்டி எதுவுமே பண்ணலை, அப்படியே அதை வந்துட்டு முன் பக்கமாக நேராக கோடு மாதிரி இருந்துச்சு இல்லையா, அதை இழுத்தோம் அப்படின்னா அது அப்படியே பேக் சைடில் வந்துட்டு வந்துடுச்சு. அதை அப்படியே முன் பக்கமாக பிடிச்சி இழுத்தீங்க அப்படின்னா அது பேக் சைடில் வந்துடும், ஓகேவா. அந்த மாதிரி வந்துட்டு மாட்டிக்கோங்க. ஃப்ரண்ட்டில் இருந்தாலும் ஓகே தான், பேக்கில் இருந்தாலும் ஓகே தான். உங்களுக்கு என்ன மாதிரி பிடிச்சிருக்கோ அந்த மாதிரி பண்ணிக்கோங்க. நான் அதில் மாற்றிருக்கேன் இல்லையா, சொல்லணும் இல்லையா, அதனால தான் வந்துட்டு நான் சொல்லிட்டேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி இதில் ஃப்ளவர் ரெண்டு இதுலேயும் வச்சிங்க அப்படின்னா அவ்வளோ அழகாக இருக்கும். கலர்ஃபுல்லாக நிறையா ஃப்ளவர் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் அந்த ஹோல்ஸ் அசிங்கமாக இருக்குது அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சு அப்படின்னா நீங்கள் அந்த இடத்துல ஃப்ளவர் வச்சுக்கலாம், இல்லைனா ஃபுல்லாகவே பெயிண்ட் பண்ணி விட்டுக்கோங்க, ஓகேங்களா. நான் வந்துட்டு அப்படியே தான் விட்டுருக்கேன். ஓகே, இப்போ என்னெல்லாம் வந்துட்டு சேஞ்ச் பண்ணணுமோ சொல்லிட்டேன். அவ்வளோதான், செம்ம க்யூட்டாக ஃபினிஷ் ஆகிடுச்சு. அவ்வளோ அழகாக இருக்குது, எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. இது திடீர்னு வந்த ஐடியா தான், சூப்பராக இருந்துச்சு. சேலஞ்ச் வீடியோவில் நான் வின் பண்ணியிருக்கேன். நான் இதுக்கு எவ்வளோ மார்க் கொடுப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்கு, புதுசாக இருக்குது அப்படின்னாலும் வந்துட்டு லைக் பண்ணிடுங்க. இப்போ தான் புதுசாக நம்ம சேனல் பார்க்குறீங்க இல்லை வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் என்ன வீடியோ வேணும், challenge video ஏதாவது இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பாய், நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம்.